செப்டம்பர் ஐந்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து. ETH நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. காளை KSI உடன் ETH ஆதரவுடன் க்கு மேலே நிலை பெறுகிறது. இன்றைய இன் திறப்பு விலை O P நான்காயிரத்து முன்னூற்று இரண்டு ஆகவும், நடுத்தர நிலை விலை M L P நான்காயிரத்து முன்னூற்று எண்பத்தொன்று ஆகவும் உள்ளது. KSI பச்சை நிறத்தில் மின்னும் நிலையில் ETH மேலே நிலைநிற்கும் வரை முதல் இலக்கு M L P August இருக்கும். அதைத் தொடர்ந்து எம்ஏ மூன்று பூஜ்ஜியம் நான்காயிரத்து நானூற்று இருபத்தாறு ஆகும். கீழ்நோக்கிய நிலையில் ETH கீழே வீழ்ச்சியடைந்தால் அது பிவோட் இரண்டு நான்காயிரத்து இருநூற்று நாற்பத்தி நான்கு நோக்கி மேலும் சரியக்கூடும். இது அடுத்த ஆதரவு நிலையாக செயல்படும். முன்னறிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே, நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.